Nellai மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் புலிகள் கணக்கெடுக்கும் பணி இன்று முதல் தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. Nellai மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் புலிகள் கணக்கெடுக்கும் பணி இன்று முதல் தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், புலிகள் கணக்கெடுப்பு குறித்த விரிவான தகவலை சொல்லுங்க.
நிச்சயமா சமூகத்தில் Nellai மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் திருக்கன்குடி முதல் கடையம் வரை 895 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் என்பது உள்ளது. பல்வேறு புகழ்பெற்ற இக்காப்பகத்தில் புலி, சிறுத்தை, யானை, கரடி, சிங்கவால் குரங்கு உள்ளிட்ட பல்வேறு அரிய வகையான விலங்குகள் மற்றும் மூலிகை தாவரங்களும் உள்ளன. இந்த ஆண்டு என்பது புலிகள் கணக்கெடுப்பு என்பது இன்று துவங்கியுள்ளது. இந்த ஆண்டை ஒட்டி பல்வேறு பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சமூக வனத்துறையினரும் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் தங்களுடைய புலிகள் கணக்கெடுப்பு பணிகள் இன்று காலையிலிருந்து துவங்கியுள்ளனர். இவர்கள் அம்பாசமுத்திரம், பாபநாசம், முண்டந்துறை, கடையம் உள்ளிட்ட வனச்சரகத்திற்கு உட்பட்ட இடங்களில் இந்த புலிகள் கணக்கெடுப்பு என்பது இன்று துவங்கி வருகின்ற 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதையொட்டி பாபநாசம், மணிமுத்தாறு மற்றும் வன சோதனை சாவடிகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் மாஞ்சோலை, மணிமுத்தாறு அருவிகளுக்கும் பாபநாசம், அகஸ்தியர் அருவி, காரையார், சொரிமுத்து ஐயனார் கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு பக்தர்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக சுற்றுலா பயணிகளுக்கு தெரிவித்துக் கொள்ளும் வகையில் பாபநாசம் வனத்துறை சோதனை சாவடியும் அறிவிப்பு பலகை என்பதும் வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இன்று முதல் இந்த புலிகள் கணக்கெடுப்பு பணி என்பது நடைபெற்று வருவதன் காரணமாக புலிகளின் எச்சங்கள் மற்றும் கால் தடங்களை கொண்டு எத்தனை புலிகள் களக்காடு முண்டந்துறை பகுதியில் இருப்பது தொடர்பாக மேற்கொள்ளப்படும் எனவும் புலிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதா என்பது தொடர்பாகவும் கணக்கிடப்படும் எனவும் வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
விரிவான தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.